தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் நிஜாம்பேட்டையில் பச்சுப்பள்ளி மியாபூர் சாலையோரத்தில் உள்ள ஒரு வெறிச்சோடிய பகுதியில் முட்புதரில் வீசப்பட்டிருந்த ஒரு சூட்கேஸில் இருந்து துர்நாற்றம் வீசுவதாக போலீசாருக்கு அவ்வழியாக ஆடு மேய்க்கும் பணியில் இருந்த ஒருவர் பார்த்து போலீசாருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதனையடுத்து போலீசார் அங்கு சென்று சூட்கேஸை திறந்து பார்த்தபோது அதில் அழுகிய நிலையில் பெண் சடலம் இருப்பதை போலீசார் கண்டிருக்காங்க. இதனால் சடலம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி 24 மணி நேரத்தில் இறந்த பெண்ணை தன்னுடன் இருந்த காதலனை கொலை செய்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. முதலில் சூட்கேஸ் புதிதாகவும் தங்க நிற கைப்பிடி கொண்டதாகவும் இருந்ததால் பச்சுப்பள்ளி இன்ஸ்பெக்டர் உபேந்தர் தலைமையில் போலீசார் பச்சுப்பள்ளி மற்றும் நிஜாம்பேட்டை பகுதியில் பல்வேறு பகுதிகளில் 75 கடைகளில் சோதனை நடத்தினர். அதில் கடந்த மே மாதம் 23ஆம் தேதி பச்சுப்பள்ளியில் உள்ள ஒரு கடையில் இருந்து ஒருவர் அதை வாங்கியிருப்பது கண்டறியப்பட்டிருக்காங்க. அங்குள்ள சிசிடிவி கேமராக்களின் அடிப்படையில் அந்த நபரின் நடமாட்டம் அடையாளமாக காணப்பட்டது. இந்திராமா காலனி அருகே நேபாளத்தைச் சேர்ந்த விஜய் என்பவரை பிடிச்சிருக்காங்க. அவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் நேபாளத்தைச் சேர்ந்த விஜய் தோஃபா என்கிற 30 வயதான நபர் மற்றும் தாரா பெஹாரா என்ற 33 வயது ஆகியோர் அவர்கள் ஊரில் இருக்கும்போது பழகி வந்தனர். இதில் தாரா பெஹாராவிற்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் இருந்த நிலையில் இருவரும் திருமணத்திற்கு புறம்பான உறவாக மாறி இதனால் இருவரும் சேர்ந்து நேபாளத்தில் இருந்து ஏப்ரல் 4ஆம் தேதி ஹைதராபாத் வந்திருக்காங்க. விஜய் தனது சகோதரருடன் ஜூபிலி ஹில்ஸில் உள்ள ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் வேலை செய்து வந்திருக்காங்க. பின்னர் அந்த வேலையை விட்டு பௌராம்பேட்டையில் உள்ள இந்திராமா காலனியில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து இருவரும் ஒன்றாக சேர்ந்து ஃபாஸ்ட் ஃபுட் கடையை நடத்தி வந்திருக்காங்க. இந்த நிலையில் தாரா கர்ப்பமாக இருப்பதை அறிந்ததும் கருக்கலைப்பு செய்ய விஜய் வலியுறுத்தியுள்ளார். இதனால் மே 23 அன்று காலை 5 மணிக்கு இது குறித்து இருவருக்கும் இடையே சண்டை ஏற்பட்டதில் விஜய் தாராவை ஒரு துணியால் கழுத்தை நெரித்து கொலை பண்ணியிருக்காரு. பின்னர் ஒரு பெரிய சூட்கேஸை வாங்கி அதில் உடலை அடைத்து பச்சுப்பள்ளி மியாப்பூர் சாலையில் உள்ள ரெட்டிஸ் ஆய்வகத்திற்கு அருகில் உள்ள ஒரு வெறிச்சோடிய இடத்தில் வீசிவிட்டு தப்பி ஓடிவிட்டதாக கூறியிருக்காங்க. இதனையடுத்து போலீசார் விஜயை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையிலும் அடைச்சிருக்காங்க. 24 மணி நேரத்திற்குள் குற்றவாளியை கண்டுபிடித்து போலீசார் கைது செஞ்சிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே மிகவும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.